நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மிருகத்தின் முத்திரை 666 என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். அந்தி கிறிஸ்துவின் வருகை, போர், பஞ்சம், இரத்தம் சிந்துதல், கொள்ளை நோய்கள் மற்றும் மரணம் போன்ற இறுதி காலத்தின் முடிவில் பூமியில் மீது வரக்கூடும் தீங்கு விளைவிக்கும் சம்பவங்களை பற்றி பேசும் வெளிப்படுத்தல் புத்தகத்தின் 6ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 6:5 ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்து மூன்றாவது முத்திரையை உடைத்த போது அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு கருப்பு குதிரையை கண்டார். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்போஸ்தலன் யோவான் பரிசுத்த ஆவியால் உந்தப்பட்டு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை பஞ்சம் இந்த உலகில் வருகிறது என்று கூறுகிறார். அந்தி கிறிஸ்து முழு உலகத்தையும் ஆட்சி செய்ய ஓர் உலக ஆட்சியாளராக ஆன பிறகு எருசலேமில் உள்ள மூன்றாவது தேவாலயத்தில் அமருவான். பழைய ஏற்பாட்டில் நாம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் நிம்ரோத் என்ற மனிதனை காண்கிறோம். அவன் முதலில் அந்தி கிறிஸ்துவாக தோற்றமளித்தான். பல ஆண்டுகளுக்கு பிறகு ராஜாவான நெபுகாத்நேச்சார் அந்தி கிறிஸ்துவின் இரண்டாவது பதிப்பாக இருந்தான். மூன்றாவது அந்தி கிறிஸ்து போல் அந்தியோகஸ் எபிஃபானஸ் செயல்பட்டான் என்று வரலாறு மேலும் பதிவு செய்கிறது. அவன் தேவாலயத்தில் பன்றிகளை பலியாக வழங்கினதால் யூதர்கள் அவனை வெறுத்தனர். தானியேல் இதை பாழாக்குகிற அருவருப்பாக குறிப்பிடுகிறார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்தி கிறிஸ்துவின் உத்தரவின் பேரில் உலக தலைவர்களால் உருவாக்கப்பட்ட பஞ்சம் மிருகத்தின் அடையாளமான 666 எடுக்காமல் எந்த மனிதனும் வாங்கவோ விற்கவோ முடியாது என்பதை உறுதி செய்யும். வரவிருக்கும் கொடூரமான பஞ்சத்திற்கு மத்தியில் இந்த உலக குடிமக்கள் சிறிது உணவு பெறுவதற்கு மட்டுமே மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, மிருகத்தின் அடையாளமான 666 ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே பல்பொருள் அங்காடியில் இருந்து உணவை வாங்க முடியும். உணவு சாப்பிடாமல் ஒரு மனிதன் எவ்வளவு காலம் உயிர் வாழ முடியும்? எனவே குடிமக்கள் உயிர் வாழவும் பஞ்சத்திலிருந்து வெளியே வரவும் தங்கள் வலது கையில் அல்லது நெற்றியில் இந்த 666 என்ற மிருகத்தின் அடையாளத்தை பெறுவதில் மட்டுமே ஆர்வமாக இருப்பார்கள். வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 18வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள்.
மேலும் வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 9 முதல் 11ஆம் வசனம் வரை மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவை வணங்குகிறவர்களுக்கு எப்படிப்பட்ட எதிர்காலம் காத்திருக்கிறது என்று பாருங்கள். நண்பர்களே, இது எனது விருப்பமோ அல்லது எனது கற்பனையிலிருந்து வெளிவரும் செய்தியோ அல்ல. அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு வந்த பிறகு வரவிருக்கும் பேரழிவுகளை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய தீர்க்க தரிசனம் இது. இயேசு கிறிஸ்துவை ஆகாயத்தில் சந்திக்கும்படி சபையின் ஒரு சிறிய பகுதி எடுத்துக் கொள்ளப்படும். ஆகவே நாம் தப்பிக்கும்படியான ஒரே வழியாகிய இதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்வோமாக. ஆமேன்.